பிரபஞ்சம் சுமார் இரண்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது. ஒரே இறைவன், ஒரே வேத அறிவால் அனைவரும் சந்தோஷமாகவும் செழிப்பாகவும் வாழ்ந்தனர். பேதம் இல்லை, உயர்வு தாழ்வு இல்லை, ஆரியவர்த்தம் செழிப்பாக இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக மகாபாரத காலம் வந்தபோது வேத அறிவை புறக்கணித்ததும் தவறான அர்த்தங்களை எடுத்துக்கொண்டதாலும் அரசியல் ஆட்சி மற்றும் சிந்தனை மாறத் தொடங்கியது. தயானந்தர் சொல்கிறார், சகோதரர்கள் ஒருவருடன் ஒருவர் சண்டையிடும் போது மூன்றாவது வெளிநாட்டு ஆள் வந்து நடுவராக அமர்கிறான். அதேதான் நடந்தது. உலகாசிரியராக இருந்த ஆரியவர்த்தம் நம்மை வேறு யாரோ ஆட்சி செய்கிறார்கள் என்பதையும் உணர முடியவில்லை. பெரும் செழிப்பும் வளமும் கொண்ட இந்த நாடு வெளிநாட்டு ஆக்கிரமிப்பாளர்கள், ஆங்கிலேய ஆட்சி, கெட்ட பழக்கங்கள் மற்றும் மூட நம்பிக்கைகளின் சுமையில் இருண்ட காலத்தில் ஆழ்ந்த நித்திரையில் மூழ்கியிருந்தது. அந்த இருண்ட காலத்தில்தான் பன்னிரண்டாம் பிப்ரவரி பதினெட்டு இருபத்து நான்கில் மூல நட்சத்திரத்தில் மூல சத்தியத்தை நிறுவுவதற்காக ஆயிரக்கணக்கான ஒளிக்கதிர்களின் பிரகாசத்துடனும் ஒலிகளின் முழக்கத்துடனும் குஜராத்தின் டங்காராவில் மூல சங்கர் பிறந்தார். சிவராத்திரியில் ஞானம் பெற்ற பிறகு இருபத்தொன்பது வயதில் வீடு விட்டு வெளியேறி உண்மையான சிவனை தேடி தயாநந்த் என்ற பெயரில் பிரபலமானார். குரு பிரிசானந்த் ஜியிடம் கல்வி பெற்ற பிறகு அவர் முழு நாட்டிலும் சுற்றி பார்த்தார். நாடு, மதம், கலாசாரம், நாகரிகம், வரலாறு மற்றும் புவியியல் ஆகியவற்றை ஆழமாக அறிந்து பிரச்சனைகளின் மூலத்தை புரிந்து கொண்டு மாற்றத்திற்கான போர்க்களத்தில் தனியாக குதித்தார். ஆதித்ய பிரம்மச்சாரியின் முழக்கம் நூற்றாண்டுகளாக தூங்கிக் கொண்டிருந்த இந்தியாவை உலுக்கியது. ஒரு ஆயிரத்து எட்டு நூற்று ஐம்பத்து ஏழாம் ஆண்டு போராட்டத்தில் இரண்டு வழிகள் மட்டுமே இருந்தன. ஆனால் தயானந்தின் இந்த முழக்கம் நாட்டின் சிந்தனை ஓட்டையே மாற்றிவிட்டது. யாரேனும் எவ்வளவு செய்தாலும் சொந்த நாட்டின் ஆட்சிதான் மிக உயர்ந்ததும் சிறந்ததும் ஆகும். இதுதான் அந்த யுகத்தில் சுதேசி மற்றும் சுவராஜ் என்ற சொற்கள் பிறந்த வரலாற்றுச் சான்றாகும். விராட் பாரதத்தின் கனவை தயானந்து முதலில் முன்வைத்தார். வேதங்களின் தவறான அர்த்தங்களை பரப்பி தங்களது நூல்களை மிகப்பெரியவை என்று கூறி அடிப்படை பண்பாட்டை அழிக்கும் சதி நடந்தது. அப்போது தயானந்தின் இந்த சிங்க முழக்கம், வேதமே இறைவனின் அறிவு, வேதங்களுக்கு திரும்புங்கள். வேதத்தின் சரியான அர்த்தமும் திரும்பியது, மறந்து போன மக்களும் திரும்பி வந்தார்கள். இந்த யுகத்தில் உன்னுடைய புரட்சிகரமான சிந்தனையே தான் சுயநிறைவு பெற்ற இந்தியாவுக்காக முதல் கோசாலை, முதல் அனாதை இல்லம், முதல் பெண்கள் குருகுலம் மற்றும் பெண்கள் விடுதி, முதல் சொந்த நாட்டு வங்கி, முதல் மறுவாழ்வு காலனி, ஆயுர்வேத மருந்தகம், டிஏவி கல்லூரி, குருகுல் பாரம்பரியத்தை மீண்டும் எழுப்பியது, ஹிந்தி மொழியை பரிசாக வழங்கியது, நமஸ்தே என்ற சொல்லால் அடையாளம் கொடுத்தது. உன்னுடைய சிந்தனையேதான் தோலா பல்லக்கி போன்ற நூற்றுக்கணக்கான பழக்கங்களை முறித்தது, கடல் கடந்து செல்லக்கூடாது என்ற மூட நம்பிக்கையை உடைத்தது, விதவைகளுக்கு மரியாதை கிடைக்கச் செய்தது, பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கியது, முதல் பெண் விமானி கிடைக்கச் செய்தது. பகத்சிங், பிஸ்மில், லாஜ்பத் ராய் போன்ற தியாகிகளை கொண்ட படையையும் ஸ்ரத்தானந்த், ஷியாம்ஜி கிருஷ்ணவர்மா போன்ற ஆயிரக்கணக்கான புரட்சிகரரையும் அளித்தாய். முன்ஷி பிரேம்சந்த் மற்றும் குருதத் போன்ற புரட்சிகர எழுத்தாளர்களையும் அளித்தாய். சாமுவேல் ஸ்டோக்ஸை மகாத்மா சத்யானந்தாக மாற்றினாய். தல்படே போன்ற அறிவியல் சிந்தனையுடையவர்களையும் அளித்தாய். ஜாதிவாதத்தை உடைத்து ஆரியர் என்ற பெயரை வழங்கினாய். புதிய சிந்தனை, புதிய யோசனையை அளித்தாய். சத்யார்த்த பிரகாஷையும் அரிய பரிசாக ஆரிய சமாஜையும் அளித்தாய். ரிஷி தயாநந்த், நாங்கள் உனக்கு தலை வணங்குகிறோம். ஆனால் எங்கள் பொறுப்பு முடிவடையவில்லை. அழுது வாடும் இந்தியாவை விட்டு வெளியேறிய சக்திகள் இன்னும் மறைமுகமான வழிகளில் தாக்குதலுக்கான வழிகளை தேடிக்கொண்டிருக்கின்றன. இந்த தாக்குதல்களை நாம் அடையாளம் காண வேண்டும். தயாநந்த் நம்மை இருளிலிருந்து வெளியே கொண்டு வந்து இன்றைய நாளை வழங்கினார். அடுத்த தலைமுறைக்கு நாம் சிறந்த நாளை வழங்க வேண்டும். புள்ளி விவரங்களை பார்த்து நாம் புரிந்து கொள்ளவும் எச்சரிக்கையுடன் இருக்கவும் வேண்டும். வலுவான குடும்பம், வலுவான இந்தியா. உறவுகளை காப்பாற்றுங்கள். உயர்வு தாழ்வை நீக்கி அன்புடன் அணைத்துக் கொள்ளுங்கள். இயற்கை விவசாயத்தின் மூலம் விவசாயிகள் அரசர்களில் அரசராக மாறுவார்கள். மதுபானம் இல்லாத இளைஞர்களே இந்தியாவின் எதிர்காலம். மதுபானத்தை விரட்டுங்கள், இளமையை காப்பாற்றுங்கள். வாருங்கள், தயானந்தின் சிந்தனை, தத்துவம் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் உறுதியை மீண்டும் உறுதிப்படுத்துவோம். ஒவ்வொரு வீட்டிலும் வயல் வெளிகளிலும் செல்லுங்கள். இந்த நாடு உலகிற்கு வழிகாட்டும் வகையில் இன்று நம்முடைய உறுதி இதுதான். நாம் நம்பிக்கையுடன் தெரிவிக்கிறோம், கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக நடந்தது போலவே Arya Samaj நாட்டை உருவாக்கும் பணிகளில் முழுமையாக உறுதி மற்றும் அர்ப்பணிப்புடன் தொடர்ந்து செயல்படும். இந்தியாவை உலக குருவாக மாற்றும் முயற்சிகளில் Arya Samaj வலுவான பங்கு வகிப்பதற்கு உறுதியுடன் உள்ளது. இன்று ஆரிய சமாஜத்தின் உலகின் ஐந்து கண்டங்களிலும் பரவியுள்ள பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கிளைகள் சேவை, கல்வி, பண்பாடு மற்றும் பிற மனிதநேயம் சார்ந்த செயல்களில் முழுமையாக ஈடுபட்டு மகரிஷி தயானந்தர் காட்டிய பாதையில் நடந்து கிருண்வந்த் குவமாரியம் என்ற இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. ஓ மகரிஷி, ஓ தயானந்தர், இருநூறாவது பிறந்த நாளில் நாங்கள் அனைவரும் பணிவுடன் தலை வணங்குகிறோம். ஓ தயானந்தர், உமக்கு வணக்கம், வணக்கம், வணக்கம்.